வில்வ இலையின் மகிமை. விவசாயி ஒருவன் தினமும் தன்னுடைய வயல்காட்டிற்கு சென்று அங்கு விளைந்திருக்கும் காய்கறிகள், கீரை வகைகளை பறித்து கொண்டு வருவான். அதை சந்தையில் விற்று கிடைக்கும் வருமானத்தில் தனது குடும்பத்தை நடத்தி கொண்டிருந்தான். அவன் சிவபக்தனும் ஆவான். அவன் வயல்காட்டிற்கு போகும் வழியில் ஒரு குடிலில் munivar ஒருவர் sivalingam த்தை வைத்து வில்வ இலைகளால் பூஜை செய்வதை பார்த்து கொண்டே செல்வான். ஒரு நாள் அவன் மனதிற்குள் காட்டிற்கு போகும் வழியில் உள்ள வில்வ மரத்திலிருந்து வில்வ இலைகளை பறித்து முனிவரிடம் பூஜை செய்வதற்கு கொடுக்கலாமே என்று தோன்றியது. அதுபோல வில்வ இலைகளை பறித்து தனது கூடைக்குள் போட்டுக்கொண்டான். பிறகு நன்கு வளர்ந்திருந்த கீரைகளை பறித்து கூடையில் போட்டுக்கொண்டான். அவன் பறித்த கீரையில் ஒரு சிறு கருநாகம் இருந்தது. அதை அவன் கவனிக்கவில்லை. கூடையை தலையில் வைத்துக்கொண்டு தனது வீட்டிற்கு கிளம்பினான். வரும் வழியில் munivar வீட்டின் முன் நின்றான். அந்த சமயம் பார்த்து முனிவரும் வெளியே வந்தார். அந்த விவசாயியை பார்த்தார். விவசாயியின் பக்கத்தில் அருவமாய் ஒரு உருவம் நிற்பதை பார்த்தார். munivar தன் ஞான திருஷ்டியால் அது நாகத்தின் அம்சமான raghu பகவான் என்று தெரிந்து கொண்டார். உடனே munivar விவசாயியிடம், உன் தலையில் உள்ள கூடையை அப்படியே ஒரு 5 நிமிடம் வைத்திரு, நான் இதோ வருகிறேன் என்று கூறி தன் பூஜை அறைக்கு சென்றார். அங்கு sivaperuman ஐ வணங்கி raghu பகவானை அழைத்தார். raghu பகவானும் முனிவரின் முன்னால் வந்து வணங்கி நின்று தன்னை munivar அழைத்த காரணத்தை கேட்டார். முனிவரும் raghu பகவானை வணங்கி விவசாயியின் கூட வருவதன் காரணத்தை கேட்டார். அதற்கு raghu பகவானும், சுவாமி, இன்றுடன் அந்த விவசாயியின் ஆயுள் முடிகிறது. நான் அவனை தீண்ட வேண்டும் என்பது எனக்கு கொடுத்த கட்டளை. ஆனால் இன்று பார்த்து அவன் sivaperumanுக்கு பிரியமான வில்வ இலையை தலையில் வைத்து கொண்டு வருகிறான். அவன் தங்களிடம் வில்வ இலையை கொடுத்த பின்பு அடுத்த நிமிடமே நான் அவனை தீண்டி விடுவேன் என்று சொன்னார். முனிவருக்கு sivaperumanுக்கு பூஜை செய்வதற்காக வில்வ இலையை கொண்டு வந்த விவசாயியை காப்பாற்ற வேண்டும் என்று மனதில் தோன்றியது. முனிவரும் raghu பகவானிடம், நீ அவனை தீண்டாமல் இருக்க ஏதாவது வழி இருக்கிறதா என்று கேட்டார். அதற்கு raghu பகவானும், நீங்கள் இதுவரை செய்த பூஜை பலன்களையும் நற்செயல் செய்த பலன்களையும் இந்த விவசாயிக்கு நீங்கள் கொடுத்தால் விவசாயியின் sarpadosha முழுவதும் நீங்கிவிடும். நானும் அவனை தீண்டாமல் சென்று விடுவேன் என்று முனிவரிடம் கூறினார். முனிவரும் மகிழ்ந்து, அவ்வளவுதானே, இப்போதே என்னுடைய பூஜை செய்த பலன்கள், நற்செயல் செய்த புண்ணிய பலன்கள் அனைத்தையும் அந்த விவசாயிக்கு தருகிறேன் என்று கூறி விவசாயிக்கு தன் நற்பலன்கள் அனைத்தையும் கொடுக்க raghu பகவானும் முனிவருடைய நல்ல எண்ணத்தினால் மனம் மகிழ்ந்து மறைந்து போனார். கீரையில் இருந்த கருநாகமும் மறைந்து போனது. முனிவரும் வெளியே வந்து விவசாயியிடம் வில்வ இலைகளை வாங்கி கொண்டார். விவசாயியிடம், நீ தினமும் வில்வ இலைகளை எனது பூஜைக்கு பறித்து வர வேண்டும், சரியா என்று கேட்க விவசாயியும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் சரி என்று சொன்னான். நம்மால் sivaperumanுக்கு பூஜை செய்ய முடியாவிட்டாலும் munivar மூலம் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதே என்று மகிழ்ந்து கொண்டே தான் முனிவரால் காப்பாற்றப்பட்டதை தெரியாமலே தன் வீட்டை நோக்கி நடக்கத் தொடங்கினான். முனிவருக்கு விவசாயியை காப்பாற்றியதால் புண்ணிய பலன்கள் அதிகமாகி முனிவரது காலம் முடிந்த பின்பு சிவலோக பதவியை அடைந்தார்.
omnamahshivaya, omnamahshivaya, omnamahshivaya.